வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பாரத சாரண சாரணியர் மற்றும் வழிகாட்டிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களை இன்று வழங்குகிறார். குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ள திரு ஜெக்தீப் தங்கர் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபி அடுத்த மாதம் முதல் தேதியிலிருந்து பங்கு தரகர்களுக்கான ஒருங்கிணைந்த தகவல் தளத்தை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் நாட்டுடன் போர் நிறுத்தத்திற்கான தீர்வை எட்டுவதற்கு தயார் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான அடுத்த இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் காயம் காரணமாக நிதிஷ்குமார் ரெட்டி பங்கேற்க மாட்டார் என்று பிசிசிஐ அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பாரத சாரண சாரணியர் மற்றும் வழிகாட்டிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களை இன்று வழங்குகிறார். சாரண சாரணியர் இயக்கத்தில் சிறப்பான பங்களிப்பை வழங்குவோருக்கும் அந்த இயக்கத்தின் வழிகாட்டிகளுக்கும் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் திருமதி திரௌபதி முர்மு சான்றிதழ்களை வழங்கி கௌரவிக்கிறார். சாரண சாரணியர்கள் மற்றும் வழிகாட்டிகளை அங்கீகரிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இந்த சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ள திரு ஜெக்தீப் தங்கர் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். திரு ஜெக்தீப் தங்கர் நேற்று தமது உடல் நலம் கருதி பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கவும் மருத்துவர்களின் ஆலோசனைகளை ஏற்றும் உடனடியாக தாம் ராஜினாமா செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமது பதவிக்காலத்தில் குடியரசுத் தலைவர் அளித்த ஆதரவுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் அமைச்சர்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக திரு ஜெக்தீப் தங்கர் அதில் கூறியுள்ளார். தாம் பதவி வகித்த காலத்தில் பிரதமரின் ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு அளவிட முடியாதது என்றும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும் அதில் அவர் தெரிவித்துள்ளார். தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரின் அன்பு நம்பிக்கையை தாம் பெற்றிருந்ததாகவும் இது என்றென்றும் தமக்கு நினைவில் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய குடியரசு நாட்டில் துணைத் தலைவர் பதவியை வகித்ததன் மூலம் ஏராளமான அனுபவங்களை பெற்றதற்காக தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் நாட்டின் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு வகித்ததற்காக திருப்தி அடைவதாகவும் திரு ஜெக்தீப் தங்கர் அதில் குறிப்பிட்டுள்ளார். பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபி அடுத்த மாதம் முதல் தேதியிலிருந்து பங்கு தரகர்களுக்கான ஒருங்கிணைந்த தகவல் தளத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புதிய நடைமுறை மூலம் ஒரே பரிவர்த்தனையில் நாற்பது அறிக்கைகளை பங்கு தரகர்கள் சமர்ப்பிக்க முடியும். இதன் மூலம் கட்டணம் குறைவதுடன் காகித பயன்பாடும் வெகுவாக குறையும் என்று செபி அறிவித்துள்ளது. தொழில்நுட்ப அடிப்படையிலான பொதுவான இணையதள சேவையை அறிமுகப்படுத்தும் வகையில் இந்த புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்படுவதாக செபி தெரிவித்துள்ளது. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் மட்டுமே வாக்களிக்கும் முதல் மாநிலம் என்ற பெருமையை பீகார் பெற்றுள்ளது. வாக்குச்சாவடிகளில் நீண்ட வரிசையில் வாக்காளர்கள் காத்திருப்பதை தவிர்க்கும் வகையிலும் வாக்களிப்போருக்கு மேலும் வசதியை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்த இலக்கை அடைவதற்கு பீகார் மாநிலத்தில் கூடுதலாக பன்னிரெண்டாயிரத்து எண்ணூற்று பதினேழு வாக்குச்சாவடிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஏற்கனவே ஒரு வாக்குச்சாவடியில் ஆயிரத்து ஐநூறு வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்போது சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின்படி ஆயிரத்து இருநூறாக அது குறைக்கப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பீகாரில் மொத்தம் தொன்னூறாயிரத்து இருநூற்று பன்னிரண்டு வாக்குச்சாவடிகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
உக்ரைன் நாட்டுடன் போர் நிறுத்தத்திற்கான தீர்வை எட்டுவதற்கு தயார் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கிரெம்ளின் செய்தித் தொடர்பாளர் திரு டிமிட்ரி பெஸ்கோவ் அளித்த பேட்டியில் ரஷ்யாவின் முக்கிய இலக்கு போர் நிறுத்த நோக்கத்தை எட்டுவதுதான் என்று கூறினார். உக்ரைன் நாட்டுடன் விரைவில் அமைதியான தீர்வை ஏற்படுத்துவதே அதிபர் திரு விளாடிமிர் புதினின் விருப்பம் என்றும் அவர் கூறினார். நேட்டோ அமைப்பிலிருந்து வெளியேறுவது, படைகளை நிறுத்துவது போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து அமைதி ஒப்பந்தங்கள் ஏற்பட வேண்டும் என்று ரஷ்ய அதிகாரிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதையும் திரு டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்தார். தமிழகத்தில் நீலகிரி மாவட்டம் பைக்காரா படகு இல்லத்திற்கு வரும் சுற்றுலா வாகனங்களுக்கு ஃபாஸ்டேக் முறையில் கட்டணம் வசூலிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பணிகளை மேற்கொள்ள இந்த படகு இல்லம் இன்றும் நாளையும் மூடப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, தொட்டபெட்டா, உதகை படகு இல்லம், பைக்காரா படகு இல்லம், பைக்காரா நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை காண நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். வனப்பகுதிக்குள் உள்ள பைக்காரா படகு இல்லம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் நடத்தப்படுகிறது. படகு இல்ல நுழைவாயிலில் வனத்துறை சார்பில் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதிக அளவில் சுற்றுலா வாகனங்கள் வரும்பொழுது நுழைவு கட்டணம் வசூலுக்கு ஏற்படும் காலதாமதத்தை தவிர்க்க ஃபாஸ்டாக் முறை கொண்டு வர வனத்துறை முடிவு செய்துள்ளது. எனவே அதற்கான பணிகள் நடைபெற உள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருதி இன்று மற்றும் நாளை ஆகிய இரண்டு நாட்கள் பைக்காரா படகு இல்லம் தற்காலிகமாக மூடப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
மத்திய அமைச்சரவைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் நிலையிலும் பிரதமர் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளவிருக்கும் சூழலிலும் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறுவது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் நேற்று நேரிட்ட விமான விபத்தில் இருபது பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அந்நாட்டு விமானப்படையின் பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானதில் விமானி உட்பட இருபது பேர் உயிரிழந்தனர். நூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இந்த விபத்துக்கு இரங்கல் தெரிவித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இளம் மாணவர்கள் பலர் இந்த விபத்தில் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக கூறியுள்ளார்.
உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த தருணத்தில் பங்களாதேஷுக்கு சாத்தியமான அனைத்து உதவிகளையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஃபிக்கி சார்பில் நடைபெறும் மூன்றாவது உலகளாவிய தொழில் மாநாட்டில் மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா இன்று பங்கேற்கிறார். புதுதில்லியில் நடைபெறும் இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் தொழில் நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இதனால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வரும் வெள்ளிக்கிழமை தனியார் துறை சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளது. மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் வரை நடைபெறவுள்ள இந்த முகாமில் முன்னணி தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு பணியாளர்களை தேர்வு செய்ய உள்ளனர். எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு, பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளை முடித்தவர்கள் இந்த முகாமில் பங்கேற்று பயனடையலாம் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மும்பை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கியது. கொங்கன் பகுதிக்கும் மும்பை, தானே, ராய்காட் உள்ளிட்ட இடங்களுக்கும் இன்று ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனிடையே நாகாலாந்து மாநிலத்தில் நேற்று பல்வேறு இடங்களிலும் பெய்த கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான அடுத்த இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் இந்தியாவின் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி காயம் காரணமாக விளையாட மாட்டார் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. இதேபோல் கைவிரல் காயம் காரணமாக நாளை தொடங்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷ்தீப் சிங் பங்கேற்க மாட்டார் என்றும் பிசிசிஐ தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ள இந்திய அணி ஏற்கனவே முடிவடைந்த மூன்று போட்டிகளில் ஒன்றில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த ஆண்டு உலகக்கோப்பை செஸ் போட்டிகளை இந்தியா நடத்தவுள்ளது. இப்போட்டிகள் வரும் அக்டோபர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தேழாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. எனினும் இப்போட்டிகள் எந்த நகரில் நடைபெறும் என்பது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று சர்வதேச செஸ் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் வீரர்கள் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் பங்கேற்க தகுதி பெறுவார்கள். தெற்காசிய கால்பந்து சம்மேளனத்தின் சார்பில் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான சாம்பியன் போட்டிகள் வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தேழாம் தேதி வரை கொழும்பில் நடைபெறவுள்ளன. இரண்டு பிரிவுகளாக நடத்தப்படும் இப்போட்டியில் இந்திய அணி பி பிரிவில் இடம்பெற்றுள்ளது. இதே பிரிவில் பாகிஸ்தான், பூட்டான், மாலத்தீவு அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இலங்கை, பங்களாதேஷ், நேபாள் அணிகள் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பாரத சாரண சாரணியர் மற்றும் வழிகாட்டியருக்கு பாராட்டு சான்றிதழ்களை இன்று வழங்குகிறார்.
குடியரசு துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ள திரு ஜெக்தீப் தங்கர் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபி அடுத்த மாதம் முதல் தேதியிலிருந்து பங்கு தரகர்களுக்கான ஒருங்கிணைந்த தகவல் தளத்தை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் நாட்டுடன் போர் நிறுத்தத்திற்கான தீர்வை எட்டுவதற்கு தயார் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான அடுத்த இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் காயம் காரணமாக நிதிஷ்குமார் ரெட்டி பங்கேற்க மாட்டார் என்று பிசிசிஐ அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.